இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு செல்வ கடாட்சம் மகாலட்சுமி யோகம் பெறுவது எப்படி? சம்பத்து வந்தாலே மிகப்பெரிய செல்வம் கொண்டு வர முடியும். இப்போ வாழ்வில் பொதுவாக லக்ஷ்மி கடாட்சம் குபேரனை தங்க வைக்கும் வழிவகைகள் என்ன? சிம்பிளாக பயன்படுத்த வேண்டியது பெண்கள் பார்த்திங்கன்னா சனினா கால்களை குறிக்குங்க, சுக்கரனா வெள்ளியை குறிக்குங்க. காலில் நகை நகையை மீட்டது உண்மை. அப்போ அதுக்குண்டான வாய்ப்புகள் இயற்கையானது. ஒரு நாலு வாரம் தொடர்ந்து செய்யும்போது வெள்ளி நிறைய பேர் மணி பிளான்ட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிற வெத்தலைக்கொடி வளர்க்குறேங்க சொல்கிறது தெய்வத்திடம் முறையிடும் பொழுதுங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு செல்வ கடாட்சம் மகாலட்சுமி யோகம் பெறுவது எப்படி? குறிப்பாக குபேர சம்பத்து, உங்கள் ஜாதகத்தில் குபேரன் கண்டுபிடிக்கிறது எப்படி? குபேர சம்பத்து வந்தாலே மிகப்பெரிய செல்வம் கொண்டு வர முடியும். இப்போ வாழ்வில் பொதுவாக லக்ஷ்மி கடாட்சம் குபேரனை தங்க வைக்கும் வழிவகைகள் என்ன? இது நிறைய யூடியூப் சேனல் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஒவ்வொருலும் ஒரு பாயிண்ட் இருக்குங்க. அதை நான் சொல்கிறது உங்களுக்கு பயன்படும். நிச்சயமாக கொடுத்து சக்ஸஸ் ஆன விஷயத்தை எடுத்துக்கங்க. நான் கொடுத்ததோட மற்ற சேனல் ஏதாவது பார்த்துருந்தா கூட அதோட பாயிண்ட்டும் இதில் கூட இம்ப்ளிமெண்ட் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வளர்ச்சி கொடுத்தே ஆகும். நிறைய பணக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். சினிமா செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் கேட்டு வாங்கியிருக்காங்க. இது குறிப்பாக லக்ன ரீதியாக ஜா வருகிற தசாபத்தி ரீதியாக எடுக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ராசி ரீதியாக தெரிஞ்சுக்கங்க, அதுவே பெரிய விஷயம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் முழுசாக பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒரு முக்கியமாக ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தி விட்டால் தனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் கிடைத்துவிடும். ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம், அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. முக்கியமாக ஒன்பதாம் இடம் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு ஒரு லக்கை கொடுக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், என்விரான்மெண்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம ஒருத்தர் சந்திக்க போகிறோங்க, போன உடனே ஒரு இன்டர்வியூ அப்படின்னு போகிறோம். அந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சவங்க இருந்து நமக்கு டக்குன்னு போஸ்டிங் போட்டால் எப்படி இருக்கும்? அந்த சமூக சூழல் இருந்தால் ஒரு ரெஃபரன்ஸ் கேட்குறாங்க, திடீர்னு பார்க்கும்போது பேங்க்கில் போய் போகிறீங்க, ஓ இவர் அந்த தம்பி எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அடுத்த ப்ராசஸ் வேகப்படுத்தினா இது மாதிரி வேகப்படுத்தக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர்த்துக்கு இது நடந்திருக்கு. மிராக்கல் ஒன்று இருக்குது. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்புறம் அசோசியேட் டைரக்டராக இருந்தார். அப்போ அவர் சொன்னார், அப்போ அவருக்கு இந்த அவர் லக்ன ரீதியாக எடுத்து கொடுத்தது தான். அவர் இன்னும் சொல்லுவார், சார் நீங்கள் சொன்னதை ஒரு பதினஞ்சு நாள் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு ப்ரொடியூசர் கூப்பிட்டாரு, போய் அவர் கதையை சொன்னேன், எனக்கு பிடிச்சிருக்குப்பா, ஒரு குறிப்பிட்ட டைரக்டர் ஒரு ஹீரோவை சொல்ல சொன்னார், அந்த ஹீரோ சொன்னார், பிடிச்சிருக்குன்னாரு. மூணாவது நாள் மூணாவது நாள் எஸ்டிமேஷன் கொடு, அதுதுன்னு ப்ராசஸ் போச்சு, அப்படியே மூவ் ஆயிடுச்சுங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் முடிய போகுது, பப்ளிஷ் ஆக போகுது, படம் பின்னாடி அப்டேட் பண்ணுறேன். அப்போ அந்தளவுக்கு வேகப்படுது இன்னும் சொல்லிகிட்டு இருக்கார்.
அப்போ யோ அவர் சொன்னது பல வருடங்கள் வெயிட் பண்ணி இருந்திருக்கார். ஏழு எட்டு வருடமாக ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருந்தவர் இது சேர்ந்த பதினஞ்சு நாளை மாற்றம். அவர் கண்டிப்பாக அவர் நம்புகிறார் ஏதோ, ஏன்னா அவர் வாழ்க்கையில் அவர் சேஞ்ச் பண்ணது பதினஞ்சு நாள் ஒன்றே ஒன்று தான். இது மாதிரி கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குங்க. பல பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுக்குமா, அதை பார்ப்போம். பொதுவாக ஒன்பதாம் இடம் உங்கள் ராசிக்கு தனுசுக்கு சூரியனுங்க. சூரியன் உங்கள் ராசிக்கோ கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ இருந்து விட்டால் இது இயற்கையாக அமையும். சரி, அமையலை, இன்னும் இருக்கிறத வலுப்படுத்தணும், அதானே இங்கே தேவை. எல்லாத்துக்கும் அமையிறது இல்லை இல்லையா? ஒன்பதாம் இடம் உங்கள் ராசிக்கு அதிகமாக வலுப்படுத்த பார்ப்போம். நிறைய பேர்த்துக்கு சிம்பிள் பரிகாரமாக கொடுக்குறேன். சிவ வழிபாடு, சிவ அம்சம் வழிபாடுகள் செய்ய செய்ய நிச்சயமாக ஒன்பதாம் இடத்தை வழிபடுத்த முடியும். பிரதோஷ வழிபாடு, இந்த பிரதோஷங்கள் வழிபாடுகள் அது ரொம்ப மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இது மிகுந்த யோகத்தை நிச்சயமாக கொடுத்தே தீரும் வழி இதாக இருக்கும். குங்குமம் அடிக்கடி வச்சுக்கங்கங்கிறது. பெண் ஆண் யாராக இருந்தாலும் குங்குமத்தை பயன்படுத்துங்க. குங்குமத்துக்கு அவ்வளோ பெனிஃபிட். ஒரு வேற்று மதத்தினருக்கு நான் கொடுத்தது ஒன்பதாம் இடத்து பதிப்பாக குங்குமம் வைக்க முடியாதவர் குங்குமப்பூ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கார் சாப்பிட்றதில்ல. கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லி, ஆனால் குங்குமப்பூ வேலை செய்யுதுங்கிறார். குங்குமப்பூவை குங்குமம் சூரியன் குறிக்கும். பெப்பர், குருமிளகு இருக்கு இல்லையா, குருமிளகு சம்மந்தம், அது மிளகு, ஒரு ஊர் குருமிளகும்பாங்க, அதாவது பெப்பர். அந்த பெப்பரை அடிக்கடி ஒன்று ரெண்டு வாயில் அப்பப்போ போட்டு வச்சுக்கலாம். பெப்பர் சம்மந்தப்பட்டது பயன்படுத்தலாம். இதெல்லாம் மிகுந்த யோகத்தை கொடுத்தே தீரும். இது இதெல்லாம் அந்த ஒன்பதாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உண்டான வழிவகைகள். சிவ வழிபாடு பண்ணிக்கங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கங்க, இதெல்லாம் பாக்கியம். இது பண்ணோடனே அனைத்தும் கிளியர் ஆயிரும். அடுத்து ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்துறது மற்றும் பதினொன்றாம் இடத்தை வலுப்படுத்துறது. முதல்ல பெண்ணுக்கு கொடுப்போம். ஏன்னா இது வாழ்வில் பொது பரிகாரமும் இந்த பரிகாரம் கொடுப்போம். சிம்பிளாக பயன்படுத்த வேண்டியது பெண்கள் பார்த்திங்கன்னா சனினா கால்களை குறிக்குங்க, சுக்கரனா வெள்ளியை குறிக்குங்க. காலில் கொலுசு போடுறது, மெட்டி போடுறது. மிகப்பெரிய போஸ்டிங் இருக்கிறவங்க கொலுசு போட சொல்லியிருக்குது. சவுண்டு வரக்கூடாது, நாங்கள் சவுண்டு இல்லாத கொலுசு எத்தனையோ இருக்கே. இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயம் இருக்கும். ஆணாக இருந்தால் அரஞ்சான் கயிறு வெள்ளியில் போடுறது. சுக்கிர கடாட்சத்தை உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணுறது மிகுந்த யோகத்தை கொடுத்தே தருங்க. வருமானம் இது பண் நிச்சயமாக ஆக்டிவேட் செய்யும். கடவுள் வழிபாடாக காவல் தெய்வம் சப்த கன்னிகள் வழிபாடு, வராகி அம்மன் வழிபாடு, காவல் தெய்வ பெண் காவல் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப வேல்யூ இருக்குது. அது காவல் தெய்வ வழிபாட்டில் பெண் காவல் தெய்வம். இதே ஆண் காவல் தெய்வம் தான் குலதெய்வமாக வருதுன்னா அவருக்கு பார்த்திங்கன்னா வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்வது, வஸ்திரம் சாத்தி துணி சாத்தி வழிபாடு செய்வது. இது இது எல்லா நேரம் பண்ண முடியாது இல்லையா? இப்போ பெண் காவல் தெய்வ வழிபாடு இந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு வர வர உங்களோட ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி ஆக்டிவேஷன் பாயிண்டாக வேலை செய்யுது.
இது செஞ்சு பாருங்கள், மிகுந்த யோகத்தை லட்சுமி கடாட்சம் வரும். அடுத்து குபேர சம்பத்தை பார்ப்போம். குபேர சம்பத்தை ஆக்டிவேட் பண்ணுறது. பொதுவாக குபேர சம்பத்துனாலே ஃபஸ்ட்டு படங்கள் வச்சு திரவம் மாதிரி வரணும். லக்ஷ்மி லக்ஷ்மி அது கூட லக்ஷ்மி குபேரன் குபேரன் படம் வைத்து முன்னாடி விளக்குகள் போட்டு, அது நான் என்ன சொன்னேன்னா அதில் எண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் தான் ரெஃபர் பண்ணது. நல்லெண்ணெய் தீபம் போட்டு அதற்கு முன்னாடி மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து, இதுதான் ஹைலைட்டு, மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அருகம்புல் வைத்து ஒரு சொம்பில் தண்ணி, அது கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கிறது, கொஞ்சம் மஞ்சள், இதுதான் இது செய்யறதுக்கு. இது இது அத்தனை கண்டு செய்யறதுக்கு கண்டினியூஸாக செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மூணு இல்லை நாலு வெள்ளிக்கிழமை இது அத்தனை செய்யறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுமா? ஆனால் இதை கொடுக்குற பலன் கோடி ரூபாய்க்கு மதிப்புக்கு அதிகம். இதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு தெரிந்த கனகதாரா சோத்திரம், லட்சுமி குபேர மந்திரங்கள், இல்லை யூடியூப்பில் கேளுங்க, யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்து உங்களுக்கு என்ன தேவையோ பண்ணுங்கள். அந்த இதில் ஒரு சில வெத்தலைகள் கிள்ளி போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது மேலே தெளித்து விட்டு வேண்டுதல் பண்ணுங்கன்னு. பணம், நகை, இது சொன்னது ஒருத்தர் டாக்குமெண்ட்டே வச்சார். அவர் பத்திரம் மீ இடத்த மீட்கணும்னு ஜெராக்ஸ் டாக்குமெண்ட்டையும் வச்சார். இது அவருக்கு அந்த இடத்த மீட்டது உண்மை, நகை நகையை மீட்டது உண்மை. அப்போ அதுக்குண்டான வாய்ப்புகள் இயற்கையாக இருந்தது. ஒரு நாலு வாரம் தொடர்ந்து செய்யும்போது, வெள்ளி அல்ல புதன், வெள்ளி வெள்ளி தான் சொன்னேன், அவர் வெள்ளிக்கிழமை செஞ்சுருக்கார். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலங்காத்தால் ஆரம்பிச்சு செஞ்சார். மீட்டெடுத்தது உண்மையாக அவ்வளோ வேலை செஞ்சுருக்கு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடிக்கடி இது வாழ்வியல் ரீதியாக கருஞ்சீரகம் குடிப்பது நல்லதுங்க. தண்ணி, சீரக தண்ணியும் கேள்விப்பட்டிருக்கோம், அது கருஞ்சீரகம் இருக்குது. கருஞ்சீரக திரவம் தனுசு ராசிக்காரங்க அப்பப்போ குடிக்கும் பொழுது இதுவும் அவங்களுக்கு வேலை செய்கிறது. இதெல்லாம் போதும். அதை பண்ணிவிட்டு அப்டேட் கொடுங்க. அதோட முக்கியமாக பொதுவாக ஒரு வீடு வீட்டுக்குள்ளே என்ட்ராலே நல்ல ஸ்மெல் இருக்கணுங்க. லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ஸ்மெல், லட்சுமி கடாட்சத்துக்கு உண்டான ப்ராப்பர்ட்டி சொல்கிறேன். இதை வச்சு நீங்களே என்னென்ன பண்ணலான்னு பார்ப்போம். நல்ல ஸ்மெல் இருக்கணும். பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, இது அம்சம். நெல்லிக்காய், வெத்தலை, அப்புறம் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள், பால், தயிர், மோர், வெண்ணெய், இது சம்மந்தப்பட்ட பொருள், கல்லுப்பு, மஞ்சள், இதெல்லாமே லக்ஷ்மி கடாட்சத்துக்கு உண்டான அம்சம். இப்போ இதை ஏன் இதை சொல்கிறேன்னா, குபேரனையும் லக்ஷ்மியும் வாங்கன்னு அழைக்கிறோம். வீட்டில் வந்து தங்க தங்கறதுக்கு உண்டானதான் அமைப்பு வரணும். இந்த பொருட்கள் இருந்தால் லக்ஷ்மி தங்குவாள், அங்கே வாசம் செய்வாள்னு அர்த்தம். வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் இடம் இல்லைன்னா அப்போ தான் ஒருத்தவங்க வீட்டில் இந்த அம்சம்லாம் செஞ்சு வச்சுருந்தா வந்து தங்கும் அப்படின்னு. நான் ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு சிம்பிளாக கொடுத்தது ஒரு மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதை வைத்து அது நீங்கள் பயன்படுத்துகிற அவங்க கேஷ் பாக்ஸில் வைக்கிற இடத்துல வர பணத்தை அங்கே போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு புழங்கிட்டு இருங்க. பணம் சேரும், நிச்சயமாக சேரும். இது எவ்வளோ செலவாக போகுது? ஒரு பிரியாணிக்கு உண்டான பொருள் தானே, ஒரே ஒரு பச்சை கற்பூரம் மட்டும் தானே. இதை போட்டு பாருங்கள், ஒரு இருபத்தோரு நாளில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். கையில் காசு தங்குதுங்க, ஏதோ தங்குதுங்க அப்படின்னார்.
இது நச்சு நடக்கும். ரைட். அப்போ நல்லா பாருங்கள், பால், தயிர், மோர், வெண்ணெய் இந்த பொருட்கள்லாம் இரவு நேரத்தில் இரவல் கொடுக்க, ஓசி கொடுக்கக்கூடாது. அதே வாங்கினா அப்போ கொடுத்த சிம்பிள் பரிகாரம், பால் வாங்குறது இரவு நேரத்தில் போய் வாங்குங்க. அவர் எப்போமா எட்டு மணிக்கு மேலே தான் போவார். நான் சொன்னது சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நிலா வந்ததுக்கப்புறம் போங்க. இரவு நேரத்தில் தான் போய் பால் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்குறது. அவர் இன்னும் அட்வான்ஸாக போயிட்டார். ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒன்று சுக்கிரவாரம் சாயந்தரம் நேரம், அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் இரவு நேரத்தில் பட்டரு, நெய், பால் எல்லாமே அங்கே தான் வாங்குறது. வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களை அப்போ தான் வாங்குறார். அவர் சொல்கிறார், நம்ம அவர் அந்த கான்செப்ட் பிடிச்சிட்டார். ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்திருக்கார். அவங்க பையன்லாம் கேம்பஸ் இன்டர்வியூ பிடெக் ஐடி முடிச்சுட்டு பெரிய சேலரிங்க, முப்பத்தி ஆறு லட்சம் எல்எல்பின்னு சொல்லுவாங்க, அந்த லேக்ஸ் பர் ஆனம் அந்த அளவுக்கு வந்திருக்கார். அப்போ அவர் அந்தளவுக்கு வரும். ரைட். இது அடுத்து வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா எப்போவுமே கிச்சன், சமையல் அறை எப்போதுமே நல்லபடியாக இருக்கணும். அந்த அறை நீட்டாக இருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரில் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. போன உடனே நான் வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு பார்க்குறது கேஸ், அந்த இது எப்படி நீட்டாக இருக்கா, அங்கே பார்த்தாலே சுக்கிரனோட அம்சம் தெரிஞ்சிடும். ஏன்னா அது பரணி. ஒரு டிப்ஸ் ஒன்று கொடுக்குறேன் பாருங்கள். ரெண்டு கே பர்னர் பயன்படுத்தலாம், மூணு பர்னர் பயன்படுத்தலாம், நாலு பர்னர் பயன்படுத்த வேண்டாம். அது குடும்பத்துக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. அப்போ இன்னொன்று, வீடு துடைக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பு மஞ்சள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வரும் பொழுது வருகின்ற பொருள் லக்ஷ்மி வீட்டில் தங்கறதுக்குண்டான அம்சம் இருக்கும். நிறைய பேர் மணி பிளான்ட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிற வெத்தலை கொடி வளர்க்குறேங்க சொல்கிறது. தெய்வத்திடம் முறையிடும் பொழுதுங்க ஒரு வெத்தலை பணம் ரீதியாக பொருளாதார விருத்திக்காக வெத்தலை பாக்குடன் ச தாம்பூலம், வெத்தலை பாக்குடன் சேர்ந்து தாம்பூலம் அர்த்தம். தாம்பூலத்தை வைத்து நிச்சயமாக வேண்டுதல் செய்யுங்க. அந்த வெத்தலை பாக்கு வெற்று வெற்று வெற்றிலை பாக்காக வெற்றி தரும் பாக்காக மாறும். வெற்றி நிச்சயம் அந்தளவுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு ஒரு நாலு வாரம் ஒரு மாதம் மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கே மிராக்கல் பண்ணும். ஓப்பனாக சொல்கிறேனே, இவ்வளோ நாங்கள் நானே பண்ணிட்டு தான் இருக்கேன். இது உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, குறிப்பாக உங்கள் லக்ன ரீதியாக பார்த்து, உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரக அமைப்புகள் பார்த்து, பொருளாதார ரீதியாக கடனிலிருந்து மீண்டு வர்றது, குழந்தை பாக்கியங்கள், செல்வ செழிப்புக்கு உண்டான அம்சங்கள், தசாபுத்தி அடிப்படையில் ப்ளஸ்ஸாக கொடுக்குற விஷயங்கள் அனைத்துமே பார்த்து எடுக்கலாம். இது உங்களை மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றும் அமைப்புண்டு. ஏன் பணம் தேவை? அடிப்படை விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஃபஸ்ட்டு உணவு, உடை, உறையுள், இதுக்கு பூர்த்தி அடையணும். கௌரவமாக வாழ ஒரு சபையில் நாலு பேத்துக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு ஒரு பணம் தேவை. பெரிய பணம் கோடீஸ்வரர் இல்லையா, ஒரு பணம் தேவை. குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்கு, உடல் உபாதைகளுக்கு டக்குன்னு செலவு பண்ணுறதுக்கு, யார்ட்டையும் கேட்காம. அதாவது பொருளாருக்கு இவ்வுலகமே இல்லைன்ட்டாங்க. நம்ம பொருள் தேவை.
பொருளாக இருக்க இவ்வுலகம் இல்லை, இந்த உலகத்தில் இல்லை இருக்காத, இந்த உலகம் உனக்கு கிடையாது. பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருளாக இருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் இல்லையா? பொருள்னா பணம் அந்த மாதிரி இல்லையா? உனக்கு இது இல்லை. நிறைய பேர் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு வீடு இருக்க, வீடு இல்லைன்னா ஆக மாட்டேது. நிறைய வர ஆண்கள் பெண்களுக்கு பாருங்களேன், பெண்களுக்கு நகை சம்மந்தப்பட்டதனால் தடை ஏற்பட்டது அந்த காலத்தில். இப்போது ஆண் வாரிசு எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சொந்த இடம் சொந்த வீடு இல்லையா? சொந்த இடம் இருந்தால் கூட வீடு வீடுன்னு ஒன்று இல்லையா? வீடு சுக்கிரன் அம்சம். அந்த இடம் இல்லைன்னா உங்களுக்கு வருகின்ற சுக்கிரன் வராமல் தடைப்பட்டது பல பேர். அப்போ அந்த வசியங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி அனைவரும் சிறப்பாக இருங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.